السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا فتحنا لك فتحا مبينا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா. நபியே, ஹுதைபியாவின் சமாதான உடன்படிக்கையின் மூலம் நிச்சயமாக நாம் உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவானதொரு வெற்றியை தந்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் வெற்றி என்பது வெற்றி என்று குறிப்பிடுவது ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி தான் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அதில் குறிப்பிட்டு காட்டுறான் அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள், இந்த திருமறைக்கு விளக்கம் தரக்கூடிய விரிவுரையாளர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. பொதுவாக சில நிகழ்வுகள் வெளி தோற்றத்தில் கைசேதமானதாக, கோபத்தை ஏற்ப ஏற்படுத்தக்கூடியதாக, உணர்ச்சி வசப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அதனுடைய முடிவு சில சமயங்களில் என்ன செய்யும், வெற்றிக்கான பாதையாக, நன்மைக்கான பாதையாக அமையப்பெறும் என்பதுதான் கீழ்காணக்கூடிய வரலாறு தரும் ஒரு சிறந்த ஒரு படிப்பினை அப்படிங்கிறத நாம் விளங்கி கொள்ள வேண்டும். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களுடன் என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்ய வேண்டும் என்று மக்காவிற்கு புறப்பட்டு வந்த அந்த நேரம் மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் தோழர்களை என்ன செஞ்சாங்க, தடுத்து நிறுத்தினார்கள். ஹுதைபியா என்ற இடத்தில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து இடப்பட்டது, கையெழுத்தானது. உம்ரா செய்ய வேண்டும் என்ற பேராவலுடன் வந்த சஹாபா பெருமக்கள்லாம் தடுக்கப்பட்டதும் ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாது அங்கே நடைபெற்ற ஒப்பந்தத்தில் பேசப்பட்ட அனைத்து விஷயங்களும் சஹாபாக்களுக்கு கூடுதல் வேதனையை தரக்கூடியதாக இருந்துச்சு. என்றாலும் அந்த நிகழ்வை எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவான வெற்றி என்று வர்ணிக்கிறான். அது நமக்கு வியப்பை தரக்கூடியதாக இருந்தாலும் அதனுடைய பின்னணியினுடைய நிகழ்வுகள், உருவான சூழ்நிலைகள் யாவும் உண்மையிலேயே மகத்தான வெற்றிக்கான ஒரு முன்னோடியாக திகழ்ந்த ஒரு செயல் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இதில் எந்த எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா இந்த ஒப்பந்தத்திற்கு முன்னால் முஸ்லிம்களுக்கும் குறைஷிகளுக்கும் மத்தியில போர்மயமான ஒரு சூழ்நிலையே நிலவியது. இரு பிரிவினர்களும் ஒருவரை ஒருவர் சந்திக்க சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமோ வாய்ப்புகளோ அறவே இல்லாத ஒரு நிலை இருந்துச்சு. இந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சமாதானத்துக்கு பேசுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை கூட இல்லாம இருவருக்கு மத்தியில போர்மயமான ஒரு சூழ்நிலையே என்ன செஞ்சு இருந்துச்சு. பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ அறவே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த சமாதான ஒப்பந்த ஒப்பந்தம் உடன்படிக்கை அந்த பிரிவின் சூழ்நிலைக்கு ஒரு முடிவு கட்டியது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் ஒருவரை ஒருவர் சந்திக்க தொடங்கினாங்க. அதாவது இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடப்பட்டு முஸ்லிம்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்ததும் அந்த முஸ்லிம் அல்லாதவர்களும் என்ன செஞ்சாங்க, இஸ்லாம் அல்லாதவர்களும் ஒருவரை ஒருவர் சந்திக்க தொடங்கினாங்க. அவர்களுக்கு இடையே குடும்ப மற்றும் வர்த்தக தொடர்புகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு. முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் எந்தவித தயக்கமும் பயமும் இல்லாமல் என்ன செஞ்சாங்க, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தாங்க அப்படிங்கிறத வரலாற்று நம்ம பார்க்குறோம். அப்படி வந்தவங்க உடனே திரும்பி போகலை, பல நாட்கள் பல மாதங்கள் மதீனாவில் தங்கி முஸ்லிம்களுடன் நல்ல முறையில் பழகக்கூடியவங்களாக இருந்தாங்க. எந்த நல்லடியார்களுடன் நாம் போரை விலைக்கு கொண்டிருந்தோமோ, விலைக்கு வாங்கி கொண்டிருந்தோமோ அவர்களின் உள்ளங்களில் பகைமை உணர்வுகளோ வெறுப்புகளோ இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது முஸ்லீம் அல்லாதவங்க இருக்கிறாங்கன்னா முஸ்லீம்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே என்ன செய்வாங்க, எந்த விதத்திலும் போர் தொடுக்கவோ அல்லது காழ்ப்புணர்ச்சி கொள்ளவோ அல்லது மக்களுக்கு மத்தியிலே பிரிவினைகளை ஏற்படுத்துவதோ அவர்களுடைய உள்ளத்துல இருக்காது அப்படிங்கிறது இந்த வரலாற்று குறிப்பினுடைய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக அந்த அடிப்படையில் எந்த நல்லடியார்களுடன் நாம் போரை விலைக்கு வாங்கி கொண்டிரு இருந்தோமோ அவர்களின் உள்ளங்களில் பகைமை உணர்வுகளோ வெறுப்புகளோ இல்லை என்பதை அவர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாம் அல்லாதவர்கள் விளங்கி கொண்டாங்க. இதனால் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டார்கள். குறைஷி தலைவர்களின் உள்ளங்களிலும் விதைத்திருந்த தவறான எண்ணங்கள் தாமாகவே மறைய தொடங்கிவிட்டது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இந்த ஒப்பந்தத்திற்கு முன்பு முஸ்லிம்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூறாக இருந்துச்சு. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய ஒப்பந்தத்திற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது முஸ்லிம்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் தான் குறைஷிகளின் புகழ்பெற்ற தலைவர்கள் இஸ்லாத்தினால் கவரப்பட்டு முஸ்லிம் அல்லாதவர்களை விட்டும் ஒதுங்கி முஸ்லிம்களின் நண்பர்களாய் உற்ற துணைவ துணைவர்களாய் மாறினார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாறியவர்களுடைய பெயர்களை பார்த்தோம்னா அவர்களில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகியோர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துல இணைந்து கொண்டார்கள். இவர்களெல்லாம் முக்கியமான தலைவர்கள் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தின்படி பத்து ஆண்டுகளுக்கு போரை நிறுத்தி கொள்வது முஸ்லிம்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, குறைஷிகளுடன் முஸ்லிம்கள் ஒருபோதும் முதலில் போரை தொடங்கியது கிடையாது. குறைஷிகள்கிட்ட முஸ்லிம்கள் என்ன செய்யல, போரை தொடங்கல. மாறாக எப்போதும் குறைஷிகள் தான் என்ன செஞ்சாங்க, முதல் முதலில் போரை தொடங்குவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பத்து ஆண்டு போர் நிறுத்தம் என்பது அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களை தடுக்கும் குறைஷிகளின் கொடுமைக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இப்படி ஹுதைபியா உடன்படிக்கை வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது நஷ்டத்தை போன்று தெரிந்தாலும் கூட அதில் எண்ணற்ற எண்ணற்ற நலவுகளை அல்லாஹு தாலா வைத்திருந்தான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்றின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு நன்மையான காரியங்கள் நடக்கின்ற பொழுது சில தடங்கல்கள் ஏற்பட்டால் அது எல்லா நன்மைக்கு அல்லாஹ் போதுமானவன்கிற அடிப்படையில் நாம் செயல்பட்டா அதற்கு பின்னணியில் அல்லாஹு தாலா ஒரு மகத்தான வெற்றியை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத தான் நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்குறோம். எங்க இந்த காரியம் நடக்காம போச்சே, வைக்காம போச்சே, அல்லாஹ் பார்க்கலையே, என்னை சோதிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா அதற்கு பின்னணியில் அல்லாஹ் அதற்கு மாற்றமான ஒரு சிறந்த ஒரு பகரத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டா இந்த முஸ்லிம்களுக்கு கிடைத்த வெற்றி போன்று அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றியை கொடுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையை தான் நம்ம என்ன செய்யணும், முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மத்தியில நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள் சரியான முறையில் இருந்தால் அல்லாஹு தாலா எல்லா விதத்திலும் என்ன செய்வான், அவனுடைய உதவிகள் கிடைக்கும், அவனுடைய நன்மைகள் நமக்கு மகத்தான முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக நம் இஸ்லாமிய சமூகத்தை ஆக்கி நமக்கும் சிறந்த ஒரு நல்வாழ்வையும் அல்லாஹு தாலா வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.